Vivasaya Tamilan 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. நம்ம இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மூன்று விற்பனை பற்றி பார்க்க போகிறோம். முதலாவது பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு காராம்பசு காளை கன்றுங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 மாதம் வயதாவது, சுழி சுத்தமான கன்று, கண் நல்லா தெளிவான கன்றுங்க. இதோடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 15,500 சொல்லியிருக்கிறவங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் ஓட பண்ணி கொடுத்துடலாங்க. ஒரு 1000 முன்ன பின்ன வந்து விலையில் வந்து கொடுக்கலாமுங்க. கண்ணெல்லாம் தெளிவான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. நல்லா பெருங்கூட்டு கன்று தருங்க. வச்சிருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெருசாக பால் விடாமல் கொஞ்சம் இழைச்சி போச்சு. கொண்டு தேர்த்து நல்லா பெருங்கூட்டு கண்ணா, நல்லா பெரிய கண்ணாக வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கண் நல்ல கன்று, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். முக லட்சணமாகட்டும், திமிழ் கட்டாகட்டும்ங்க, கால் நடையாகட்டும்ங்க, கொடிதாடு ஒரு துளி கூட இருக்காதுங்க. வந்து கண் நல்ல கன்று, நல்ல பெருவட்டான கன்று, நல்ல பெருவட்டு மாட்டுக்கும் பெருவட்டு காளைக்கும் பிறந்த கன்று தாங்க. தேவைப்படும் நம்பருக்கு ஸ்க்ரீன் தேவைப்படும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா விவசாயிட்டு நேரடியாக இருக்கக்கூடிய மாடுங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் பக்கமுங்க. அதாவது வந்து சேலம் ஆத்தூர் அதெல்லாம் பக்கத்தில் வீரகனூர்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் வந்து நம்ம சின்ன கன்றில் கொடுத்ததுங்க. இப்போ மாடு ஒரு ஈத்து போட்டு அடுத்த இது வந்து இப்போ வந்து மாடு இன்னொரு 15 நாளில் கன்று போட்டுன்னு சொல்லி சொன்னாங்க. மாடு குணத்தில் நல்ல குணமுங்க. நல்ல தெளிவான காங்கேயமாக, நல்ல இரட்டை தேமல் அமைப்பில் கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. மயிலக்காலைக்கு என்ன சேர்க்கை செஞ்சுருக்கிறாங்க. இன்னொரு 15 நாளில் கன்று போட்டுருமுங்க. நேரம் கன்று போட்டுது அப்படின்னா ஒரு 1.5லேருந்து 2 லிட்டர் வந்து கேரண்டியாக கறக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்ணுக்கு போக கண்ணெல்லாம் முகலட்சணமான மாடுங்க. நல்ல ஒரு ப்ரீட் குவாலிட்டியில் நல்ல ஒரு மாடுங்க. ஒரு அளவான விலையில் ஒரு நல்ல மாடாக வந்து நம்ம சேலத்து சைடும் சரிங்க, கிருஷ்ணகிரி, ஒசூர் அந்த பக்கம் சைடு பார்த்திங்கன்னா நிறைய வந்து கறவை மாடுகள் நிறைய கேட்டிருக்கிறீங்க. நம்ம ஏரியா வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம், காங்கேயம் மாவட்டம், முத்தூர் பக்கத்தில் ரொம்ப லாங்காக இருக்கும். அந்த பக்கம் சைடு வாங்குறவங்களுக்கு இது வந்து விவசாயிட்டே நேரடியாக இருக்குது, விற்பனைக்காக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் கொஞ்சம் கம்மியாகுங்க. அதில் பக்கத்தில் இருக்கிறீங்களா வாங்கிக்கலாம். மாடு நல்லா தெளிவான மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாரும் பிடிச்சிக்கலாம். ரொம்ப அமைதியான மாடு. இந்த மாடு தேவைப்படும் நம்பருக்கு ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விலை பார்த்தீங்கன்னா 51,000 சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. விலையும் வந்து அளவான விலையாத்தான் சொல்லியிருக்கிறாங்க. மாடு தெளிவான மாடுங்க. நல்ல உடல் அமைப்பில், நல்ல இரட்டை தேவல் அமைப்பில் நல்ல பெருமாடாக வருங்க. மாடு நல்லா தெளிவான மாடு. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விவசாயிட்டையும் நேரடியாக இருக்குதுங்க. ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா விவசாய நம்பர் நம்ம நேரடியாக கொடுத்துடலாமா. வாங்கிட்டு நீங்கள் தொடர்பு கொண்டு மாட்டுடைய மேற்படி விவரங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து மாடுகள் வாங்கிக்கலாமுங்க. மறுபடியும் சொல்லி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் ஆத்தூர் பக்கத்தில் வீரகனூர்னு சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்தில் தான் வந்து இந்த மாடு இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் துடிக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் மூன்றாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நம்மகிட்டே இருக்கக்கூடிய ஒரு செவலை காளை கன்று, நல்லா படபடப்பான கன்றுங்க. கொஞ்சம் தொப்புள் மட்டும் இறக்கமாக இருக்கும். மற்றபடி கன்று ஹை கிளாஸ் கன்று, நல்லா சோ குவாலிட்டி கன்றுங்க. தொப்புள் இறக்கம் அப்படிங்கிறத தவிர வேறு எந்த குறையும் சொல்ல முடியாது. வால் பார்த்து நிலம் கூட்டுற அளவுக்கு நல்ல தெளிவான கன்று, நல்ல நேர் கொம்பு அமைப்புலிங்க, நல்ல கோபுரத்தமிழ் அமைப்பில் நல்ல நிறக்காலுங்க. செவலக்கன்று இந்த கொம்பு தலையில் இந்த இடத்துக்கு ரொம்ப கம்மியாக தான் கிடைக்குதுங்க. கன்று வந்து இந்த நோட்டத்தில் கன்று கிடைக்க ரொம்ப சிரமங்க.
16லேருந்து ஒரு 17 மாதம் தான் வயசாகும். ஒரு 4 to 5 மாதத்தில் பார்த்திங்கன்னா தெளிவாக பெரிய மாடுகளை மிதிக்கக்கூடிய அளவுக்கு பூச்சிக்கு வந்து சேர்ந்துருங்க. கொடி தொங்கல் அப்படிங்கிறத தவிர இந்த காளையில் வந்து எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. நம்ம எந்த குறை இருந்தாலும் தெளிவாக வந்து நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு இந்த குறை இருந்தால் அந்த குறை இருக்குது, நிறைய இருந்தால் நிறைய இருக்குது, நம்ம தெளிவாக சொல்லித்தான் நம்ம வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோங்க. கண்ணு தெளிவான கண்ணு, நல்லா படபடப்புலேயும் இருக்குதுங்க. ஜல்லிக்கட்டு பயன்பாட்டுக்கு ஆகுங்க, பூச்சி பயன்பாட்டுக்கு ஆகுங்க. பூச்சிக்கு வந்து கொடி தொங்கல் அப்படிங்கிறத தவிர மற்ற எல்லா வகையிலும் வந்து பூச்சிக்கு ஆகுங்க. இந்த ஒரு காரணத்துக்காக வந்து நம்ம கழிச்சோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து கண்ணுகள் இல்லைங்க. இந்த கொம்புதெல்லாம் இந்த உடம்புல நல்லா வால் நிலங்கூட்டக்கூடிய அமைப்பில் கண்ணுகளே பெருசாக இல்லைங்க. நல்லா புறமாடு அகலத்துலேயும் இருக்குதுங்க. நல்லா முட்டான செட் அகலத்தில் நல்லா காலேத்தமான மாடு, நல்லா முகலட்சணமான மாடுங்க. தெளிவான காளையை வந்து சேரும். நாளைக்கு காலை வரப்போ நீங்கள் நிற்கிற நடையை நிற்கிறத பார்த்தீங்கன்னா நல்லா குதிரை போகிறப்பில் நல்ல ஒரு நந்தி சிலையாட்டம் நல்ல தெளிவான கண்ணுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் பக்கத்தில் தான் இருக்குதுங்க. விலை மற்றும் மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண் நல்லா சுழி சுத்தமான கண்ணுங்க, தெளிவான கண்ணு, குறைகடை எதுவும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. நீட்டு போக்காகட்டுமுங்க, முகம் திமிழ் தாடக்குடி நிறக்காலாகட்டும் எல்லா வகையிலும் நல்லா கண்ணுங்க. ரேஸுக்கும் நல்லா போகுங்க. நீங்கள் ஜல்லிக்கட்டு பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம், சும்மா அழகு பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தூக்கி நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. அடுத்த பார்த்தீங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாம். இந்த வாரம் வந்து திருப்பூர் சந்தைக்கு வந்ததுலேயே ஓரளவுக்கு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சமான இந்த மாடுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தையில் இது வளர்ப்புக்காக தான் வந்து ஒரு வியாபாரி வாங்கியிருந்தாங்க. கன்று வந்து அம்மா கன்று அம்மா போட்டிருந்தோம் வந்திங்கன்னா கன்று தனியாக விற்பனை ஆயிடுச்சு. மாடு வந்து செனை எதுவும் நம்மளுக்கு தெரியலன்ட்டாங்க. மாடு எப்படியும் ஒரு 50 ரூபா ரேஞ்சு வரைக்கும் 50 ரூபாய்க்கு மேலே விற்பனையாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. அந்த மாடு நல்லா தெளிவான மாடு, நல்ல உடல் பிறப்பாகட்டும்ங்க, கொம்பு தலையாகட்டும்ங்க, மடிகாமலே நல்ல மடிகாமலே நல்லா தெளிவான மாடுங்க. நல்லா குதிரை போகிறவையில் நல்ல காங்கேயம் மாடு, நல்ல ஒரு சோ குவாலிட்டி மாடுன்னு கூட சொல்லலாமுங்க. அது மாதிரி நல்ல தெளிவான மாடு. இந்த வாரம் திருப்பூர் சந்தையில் விற்பனை இருந்ததுக்கு. மாட்டில் நல்ல மாடு, வளர்ப்புக்காக தான் வாங்கியிருந்தாங்க. அதனால் வந்து நம்ம மறு விற்பனைக்காக நம்ம கேட்கலிங்க. மாடு வந்து தெளிவான மாடு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காரி மாடுங்க. 31,000க்கு வந்து இது விற்பனை ஆயிருந்ததுங்க. நம்மளுக்கு தெரிஞ்சவர் தான் கொண்டு வந்தால் நம்மளுக்கு தெரிஞ்சவருக்கு தான் வாங்கி கொடுத்தோங்க. மாடு நல்லா தெளிவான மாடு. நம்ம வீடியோ பார்த்து இது மாதிரி நிறைய மாடுகள் வரும்னு சொல்கிறனால வந்து வந்தாங்க. நம்ம மச்சான் எல்லாம் சேர்ந்தா வந்து வளர்ப்புக்காக அதை வாங்கி கொடுத்தோங்க. இந்த வாரம் காப்பாற்றிய மாடு இந்த மாடு தானுங்க. கரெக்டாக வாங்கி கொடுத்து அந்த அன்னைக்கு மாடு காலைக்கு தான் கொண்டு வந்து நம்ம மயிலக்காலிலேயே வந்து சேர்த்திட்டும் போயிட்டாங்க. இது மாதிரியான மாடுகள் வந்து நிறைய இறைச்சிக்காக போகுது. நம்ம வந்து லைவ் போஸ்ட் பண்ணுறோமுங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்க பார்த்திங்கன்னா வாரந்தோறும் திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய மாடுகளை நம்ம தனியாக வாட்ஸ்அப் குரூப் வச்சு நம்ம வந்து லைவ் போஸ்ட் பண்ணுறவங்க. அதன் மூலியமாக பார்த்திங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரிங்க, இந்தியா ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய மாடுகள் வாரந்தோறும் திங்கட்கிழமை சந்தைக்கு வரக்கூடிய மாடுகள் உங்களுக்கு தெளிவாக போஸ்ட் பண்ணுவாங்க. இல்லை ஏதாவது மாடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபுல் அமௌண்ட் பே பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதை வாங்கி கொடுத்துடலாம். அவங்க இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளில் அதுவும் நல்லா கம்ப்ளைண்ட் இல்லாத மாடுகள், 4 காம்பில் பால் வரக்கூடிய மாடு, தெளிவான மாடுகளை பார்த்து வந்து நம்ம வந்து வாங்கி கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. முழுக்க முழுக்க இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் காப்பாற்றும் நோக்கத்தில் மட்டும்தான் பண்ணுறோங்க. அது தவிர பார்த்திங்கன்னா காங்கேயம் ப்ரீடிங் குரூப்னு சொல்லி ஒரு 5 செக்டாராக பிரிச்சிருக்கிறவங்க. காங்கேயம் காளைகளுக்கு தனியாக, காங்கேயம் மாடுகளுக்கு தனியாக வந்து பிரிச்சுருக்கிறவங்க. அது போக வந்து விற்பனைக்கு தனியாக காங்கேயம் மாடுகள் நல்ல குவாலிட்டியான மாடுகள் இது மாதிரி வந்து ஒரு ஏரியாவை பொறுத்து பிரித்து பிரித்து ஒரு சில குரூப்பில் ஒரு 5-6 குரூப் நம்ம வச்சுக்கிறோங்க. நீங்கள் காங்கேயம் மாடு வச்சுருக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய காங்கேயம் மாடுகள் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா நல்ல மாடுகள் எப்படிங்கிறத பொறுத்து அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து ப்ரீடிங் குரூப்பில் ஜாயின் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய விவசாயிகள் இருக்கக்கூடிய காங்கேயம் மாடுகளை வந்து ஒரு ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அப்படி ஒன்றிணைக்கிறனால வந்து என்ன நாளைக்கு பிற்காலத்தில் வந்து பயனுள்ளதாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காங்கேயம் மாடுகள் நம்ம வந்து தேடி போக வேண்டியது இல்லைங்க. அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னாலே வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு வந்து நல்ல நல்ல மாடுகள் கன்றுகளை வந்து ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நல்ல காளைகளுக்கு சேர்த்தக்கூடிய மாடுகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான மாடுங்க. இதெல்லாம் வந்து செனை பிடிக்காத காரணத்தெல்லாம் வந்து இறைச்சிக்காக வந்து விற்பனை ஆகுதுங்க. நல்ல சைஸு, நல்ல சைஸுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 65லேருந்து 70 ரூபா வரைக்கும் கூட வந்து இறைச்சிக்காக விற்பனை ஆகிற அளவுக்கு செம கறியில் நல்ல ஒரு உடம்பு கனமான மாடுங்க. இதில் வந்து நல்லா வந்து கொஞ்சம் இளைச்ச மாடுகளை நல்லா வந்து ஒரு குவாலிட்டியான மாடுகளை பார்த்து ஒரு 30 ரூபா 35 ரூபாயில் வந்து நம்ம வாங்கி கொண்டு போய் வச்சு ப்ரீட் பண்ணோம் அப்படின்னா கன்ஃபார்ம் வந்து நம்ம நல்லா கன்று எடுக்க முடியுங்க. அந்த ப்ரீடிங் குரூப் மூலிமா பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய காளையில் ஒன்றிணைச்சோம் அப்படின்னா தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா காங்கேய மாடுகள் வாங்கிடுறாங்க. நம்ம கொங்கு மண்டலத்தை தவிர ஒரு 100 கிலோமீட்டர் அந்த போய்ட்டு பெருசாக யார்ட்டையும் காளை இல்லை, அதனால் வந்து நம்ம வந்து சினை இல்லாத மாடுகள் வாங்கிட்டு போய் என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால தான் வந்து மேக்ஸிமம் டிஸ்ட்ரிக் எல்லாமே கவர் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எல்லா பக்கமுமே வந்து காங்கேயம் காளைகள் வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வச்சுருக்கிறோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கெங்கே ஒரு 50 கிலோமீட்டருக்கு ஒரு காங்கேயம் காளையாக வந்து இருக்குதுங்க. நம்ம மேக்ஸிமம் அந்த அளவுக்கு நம்மளும் வந்து நிறைய கொடுத்துருக்குறோம். அதை தவிர நம்ம லோக்கலில் கொடுத்தது அது மாதிரி நிறைய இருக்குதுங்க. தயவு செஞ்சு இன்ஜெக்ஷன் போடாமல் காங்கேயம் மாடல் காங்கேயம் காளைகளுக்கே சேர்த்துங்க. அதுவும் நீங்கள் சேர்த்தக்கூடிய காளை நல்ல காளையான்னு பாருங்கள், அது வந்து ரொம்ப முக்கியங்க. இது மாதிரி வந்து பக்கத்தில் கூடிய விவசாயிகிட்ட கொண்டு சேர்த்துனீங்க அப்படின்னா அவங்களும் வந்து காளைகள் வச்சுருப்பாங்க. விவசாயிகளுக்கு விவசாயி தான் வந்து உதவியாக இருக்கணுங்க. அதனால் வந்து வேறு யாரும் வந்து நமக்கு வந்து ஒரு உதவிகரமாக இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு விவசாயிகளுக்கு விவசாயிகளே வந்து ஒரு உதவிகரமாக காளை வச்சுருக்காங்க அப்படின்னா காளை கொண்டு போய் சேர்த்து, ஏன்னா வருஷத்தில் ஒரு காளைக்கு தெரியுதுன்னு 2 தடவை தெரியும், ஒரு நிற்கிதோ நிற்கலையோ ஒரு தடவை 2 தடவை தெரியலாமுங்க. அப்படி காளைக்கு சேர்த்துனீங்க அப்படின்னா தான் அவங்களும் வந்து காளை வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஊக்குவிக்கும் வகையில் இருக்குங்க. இது தவிர வந்து மாடுகள் வந்து வண்டியில் ஏறல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் நம்மகிட்ட இருக்கக்கூடிய மயிலக்காளையும் சரிங்க, காராம்பசு காளையும் சரிங்க, நம்ம டோர் டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அதாவது வந்து இதை வந்து முழுக்க முழுக்க காங்கேயம் பெருகணும் அப்படிங்கிறக்காக மட்டும்தான் வந்து ப்ரீட் குவாலிட்டி அழியக்கூடாது அப்படிங்கிறக்காக மட்டும்தான் பண்ணுறோங்க. இதை வந்து யாரும் தவறாக எண்ணிக்க வேண்டாமுங்க. இது எந்த லாப நோக்கத்துலையும் பண்ணலைங்க.
உங்களுக்கு மாடுகள் கன்றுகள் வண்டியில் ஏறலினா மட்டும் தயவு செஞ்சு கால் பண்ணுங்கள், நம்ம கொண்டு வந்து சேர்த்தி விட்டுடலாமுங்க. ஒன்று வந்து மிரளும், ஒருத்தர் வந்து பெரியவங்க இருப்பாங்க, கொண்டு வர முடியாது அப்படி இப்படிங்கிற மாதிரி ட்ராவலிங் இஷ்யூ இருக்கிறவங்க மட்டும் சொன்னீங்க அப்படின்னா நம்ம வந்து காலையில் மாடுகள் இருக்கக்கூடிய இடத்துக்கே கொண்டு வந்து நம்ம சேர்த்தி கொடுத்துட்டும் போயிடலாமுங்க. வாடகை ப்ளஸ் காலைக்கு உண்டான சார்ஜஸ் ஆகுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏற்றிட்டு வரக்கூடிய வாய்ப்பு கிடச்சுன்னு தயவு செஞ்சு ஏற்றிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ரொம்ப ஆட்டங்கட்டுற மாதிரி ஏற்றிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இங்கே நம்மகிட்ட வந்து காலை சேர்த்தறதுக்கு உண்டான இடம் எல்லாமே வசதியும் இருக்குதுங்க. அதனால் வந்து ஈஸியாக வந்து காலை சேர்த்தியும் நம்ம கொடுத்துடலாமுங்க. அது போக நடக்கூடிய திருப்பூர் சந்தை நிலவரம் நம்ம வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மயில காலக்கண்ணுங்க. பொடிக்கண்ணாக இருக்கும் பார்த்தீங்கன்னா திமிழ் கட்டோடு இருக்கிறதுக்கும் நல்லா உங்களுக்கு கொம்பாகன்னு இருக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கண்ணா, நல்லா ரொம்ப ஜைஜாண்டிக்கான கண்ணா, அழகான கண்ணா வரும்னு நினச்சி வாங்குவீங்க. ரொம்ப சின்ன கண்ணாக இருக்கும்போது பெரிய கண்ணாகும்போது இது மாதிரி வந்து கொம்பு தலையில் போயிடுச்சு அப்படின்னா அந்த ப்ரீட் குவாலிட்டியோட வேல்யூவே இல்லாமல் போயிடும். கண்ணுகளுக்கு உண்டான வேல்யூவே இல்லாமல் இது மாதிரி இறைச்சிக்காக விற்பனை ஆகக்கூடிய நிலைமைக்கு வந்து நம்ம ஆளாக்கப்படுவோங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு வருஷத்த கன்று இல்லைன்னா இந்த மாடு இந்த காளைக்கு பிறந்தோன்னு சொல்லி கன்ஃபார்மாக தெரிஞ்சு அது மாதிரி வாங்கினீங்க அப்படின்னா தான் காங்கேய மனம் பெருகும். நம்மளும் வச்சுக்கிறவங்களுக்கும் வந்து கொஞ்சமாவது வந்து லாப நட்டமும் வந்து ஒரு அளவாக இருக்குங்க. இல்லை ரொம்ப 10 ரூபாய்க்கும் 15 ரூபாய்க்கும் தான் கன்று வாங்கும் அப்படின்னா இந்த 10 ரூபாய்க்கு 15 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய 100ல் 2 கன்றுலேருந்து 5 கன்று மட்டும்தான் நல்ல கன்னாக வருங்க. மீதி 95% இருக்கக்கூடிய கன்றுகள் எல்லாமே வந்து ரொம்ப சுமாரான கன்னாக தான் வருங்க. அதனால் வந்து தயவு செஞ்சு ஃபோன் எடுத்தோடனே வந்து 10 ரூபாய்க்கு கன்று வாங்கி கொடுங்க, 5 ரூபாய்க்கு கன்று வாங்கி கொடுங்க தயவு செஞ்சு கேட்காதீங்க. அது மாதிரி கேட்குறவங்க தயவு செஞ்சு கால் பண்ண வேணாம். நம்ம வந்து 100% நம்மளுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு நல்ல காங்கேயங்கன்னாக இருந்தால் மட்டும்தான் வாங்கி நம்ம வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறோங்க. வாரம் கூடி ஒரு கன்று கொடுத்தாலும் நல்ல கன்னாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் வந்து நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. அதனால் தெளிவான கன்று வேணும் அப்படிங்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். அந்த 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் வந்து இதில் ஏதாவது நம்ம ஒரு வாரம் வீடியோ போட்டிருந்தோம், அதில் ஏதாவது 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு போட்டிருந்தோம் அப்படின்னா மட்டும் அதை கேளுங்க. தயவு செஞ்சு 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு ரெகுலராக வந்து கன்று வேணும் அப்படிங்கிற நம்ம கேட்க வேணாம் அப்படிங்கிறத ரொம்ப அன்போடு கேட்டுக்கொள்கிறோமுங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல கன்றுகளே கிடைக்க மாட்டேங்குது. நல்ல மாடுகளும் வந்து இது மாதிரி இறைச்சிக்காக செல்கிறனால பார்த்தீங்கன்னா கன்றுகளுடைய உற்பத்தியும் கம்மிஞ்சிருச்சுங்க. அதுபோக வந்து இன்ஜெக்ஷன் வந்ததுனால மேக்ஸிமம் எல்லாருமே இன்ஜெக்ஷன் போட்டுறாங்க. வந்து கொண்டு போக முடியலைங்க ட்ராவல் ரேஷியோனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஊசி போட்டுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஊசி தவிர்த்துட்டு காளைகளுக்கு சேர்த்துனீங்க அப்படின்னா தான் நல்லதுங்க. அதுவும் வந்து சேர்த்தக்கூடிய காளை நல்லா இருக்கான்னு பார்த்து தெளிவாக பார்த்து சேர்த்துனீங்க அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு நாளைக்கு கன்றுகள் விற்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்குங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் பார்த்தீங்கன்னா கன்று 10 ரூபாய்க்கு 12 ரூபாய்க்கு தான் விற்குதுன்னு நினச்சி ஊசி போட்டீங்க அப்படின்னா அதே 10 ரூபாய்க்கு 12 ரூபாய்க்கு தான் விற்குங்க. இதே வந்து நல்ல மாடுகளாக இருந்து நல்ல காளைகளை கொண்டு சேர்த்துனீங்கன்னா 20லேருந்து 25 வரைக்கும் வந்து வருடந்தோறும் பார்த்தீங்கன்னா கன்றுகள் விற்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து கன்றுகளை வந்து கொண்டு வந்து சேர்த்தலாமுங்க.
அது தவிர பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடிக்கணும் வாங்காமல் இது மாதிரி கிடாரிகளாக இருந்தாலும் சரிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொசூர் டைப் கிடாரி, கொஞ்சம் முகத்தில் நெடியமாக போச்சுங்க. அதே பக்கத்தில் கூடிய கண்ணு காலக்கண்ணு பார்த்தீங்கன்னா திமிழ் கட்டு நல்ல திமிழ் கட்டில் இருக்குங்க. கொம்பு கொஞ்சம் பின்மண்டையாக போயிருங்க, கொஞ்சம் தொப்புலாக போயிடும். இது மாதிரி வந்து மேக்ஸிமம் வந்து குறையிறக்கூடிய கண்ணுகள், குறையினா சுழி இல்லாமல் உடல் பரப்பில் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கக்கூடிய கண்ணுகள் இது மாதிரி தான் வந்து மேக்ஸிமம் சந்தைக்கு வருங்க. நீங்கள் சந்தைக்கு வந்தால் நல்ல கன்று வாங்கிக்கலாம்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காதுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஊர்காட்டுக்குள்ளே தேடி நல்ல கண்ணுக்கு ஒரு கண்ணுக்கு 10 கன்று பார்த்து அதில் வாங்கிக்கிறதா நல்லதுங்க. மேக்ஸிமம் வந்து சந்தையில் வந்து வாங்குற பார்த்தீங்கன்னா இது மாதிரியான, அதாவது வந்து சினையாகாத வரட்டு மாடுகள்னு சொல்லுவாங்க, அது மாதிரியான மாடுகள் தான் வந்து நிறைய வந்து விற்பனைக்காக வருங்க. வத்தக்கரை மாடுன்னு சொல்லுவாங்க, இல்லை பெருங்கன் மாடுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சினையாகாத மாடுகள் தான் மேக்ஸிமம் சந்தைக்கு வருங்க. சினையாகாத மாடுகள் வாங்கி செனை பண்ணி நீங்கள் வச்சுக்கிறேன்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் வாரந்தோறும் சந்தைக்கு வாங்க, நல்ல மாடுகளை பார்த்து வாங்கிக்கலாமுங்க. இந்த காரி மாடெலாம் பார்த்தீங்கன்னா டாப் கிளாஸ் மாடுங்க. 57 ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. வெறும் மாடு சினையோ சினையிலையோ அது அப்படிங்க எதுவுமே தெரிலிங்க. 57 ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுங்கிறதுன்னு தெரியலிங்க. மாடு காரி மாட்டில் ஓரளவுக்கு தப்பு சொல்லாத அளவுக்கு மாடுங்களா. கொம்பு தலை ஆகட்டும்ங்க, நிறக்கால் ஆகட்டும்ங்க, புறமாடு ஆகட்டும், நீட்டு போக்கு வால் சன்னம் இதெல்லாமே தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு மாடுங்க. இந்த மாதிரி மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் சொல்கிறேங்க. இது மாதிரி மாடெல்லாம் வந்து இறைச்சிக்காக தான் போகுது. இது மாதிரி மாடுகள் ஃபுல்லாக அழிஞ்சிருச்சு அப்படின்னா இது மாதிரியான வீடியோக்குள்ளே மட்டும்தான் இந்த மாடுகள் பார்த்துக்கணுங்க. இன்றைக்கி இந்த மாடு அழியுதுன்னா இதே மாதிரி திருப்பி இந்த மாடு இது மாதிரியான மாடுகள் உருவாக்க முடியாது. அப்படியே உருவாக்குனாலும் குறைஞ்சது ஒரு 7 வருஷம் ஆகுங்க. 7 வருஷத்துக்கு அப்புறம் காங்கேய மாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மேக்ஸிமம் ஃபோட்டோவில் தான் பார்க்கணுங்க. இதே மாதிரியான நிலைமை நீடிச்சது அப்படின்னா காங்கேய மாடு ஒரு 5 வருடத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வீடியோவில் மட்டும்தான் பார்க்க முடியுங்க. அதை தவிர எங்காவது ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனத்துலேயோ மிகப்பெரிய ஒரு ஆளுமையான மிக்க இடத்துல தான் வந்து நம்ம வந்து தெளிவான காங்கேய மாடுகள் பார்க்க முடியுங்க. ஒரு சாமானிய மனிதர் வந்து காங்கேய மாடு வச்சுருக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுரும். முடிஞ்ச அளவுக்கு வந்து மாடுகளை வாங்கினீங்கன்னா செனை பிடிக்க வச்சு விற்பனை செஞ்சிங்கன்னா பரவாயில்ல. செனை பிடிக்காமல் கரை வத்திருச்சுன்னு சொல்லி வந்து இடைப்பட்ட காலத்தில் விற்பனை செஞ்சிங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து அது இறைச்சிக்காகத்தான் போகும். நம்ம வந்து யாரையுமே குறை சொல்ல முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மாடுகளை செனை பண்ணி விற்பனை செய்யுங்க. அதுபோக பார்த்திங்கன்னா எருமைகள் நிறைய வருதுங்க. வாரந்தோறும் பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான ப்ரீட் குவாலிட்டியில் நிறைய எருமைகள் கன்றுகள் எல்லாமே நிறைய இறைச்சிக்காக போகுதுங்க. எருமைகளும் பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீட் குவாலிட்டி, நல்ல ஒரு 5 லிட்டருலேருந்து ஒரு 8 லிட்டர் 10 லிட்டர் கறக்கிற அளவுக்கு நல்லா ஹெவி சைஸ் எருமைகளும் வந்து விற்பனைக்காக போகுதுங்க. இந்த எருமைலாம் பார்த்தீங்கன்னா நல்ல மடி செட்டோடு இருந்ததுங்க. இதுலேயே நிறைய எருமைகள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து காட்டுவோம் பாருங்கள். எருமை எல்லாமே தெளிவான எருமைங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா செனை பிடிக்கல அப்படிங்கிற காரணத்துக்காக மட்டும்தான் வந்து இந்த மாதிரி விற்பனைக்கு வருங்க. தயவு செஞ்சு எருமைகளை பொறுத்தளவுக்கு எப்போ நசியத்துக்கு வருது, அப்போ தான் வந்து எப்போ வந்து காளைக்கு தெரியுது அப்படிங்கிற நம்மளால் வந்து கணிக்க முடியறது இல்லைங்க. அதனாலேயே வந்து நிறைய எருமைகள் வந்து வரட்டு எருமைகளாக போயிடுதுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 எருமை வச்சுருக்கனால ஒரு கிடாய் ஒன்று கூடயே வச்சுக்கிறது நல்லதுங்க. இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் கிடாய் இருந்துச்சு அப்படின்னா ஊசி போட்டு 2 தடவை ஊசி போட்டு பாருங்கள். 3வது தடவை வந்து காளைக்கு தெரியுது அப்படின்னா ஒரு 2 தடவை காளைக்கு சேர்த்தி பாருங்கள். அது வந்து கரெக்டாக நசியம் இருந்தால் மட்டும்தான் எருமை கடை முதிக்குங்க, இல்லைன்னா எருமை கடை முதிக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நசியத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கொண்டு போய் எருமை பக்கத்தில் கூட எருமை கிடாய்களுக்கு சேர்த்து நீங்கள் செனை பண்ணிங்கன்னா தான் வந்து எருமைகள் செனை பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 4 மாதங்கிறங்க, 4வது மாதத்துலேயே வந்து செனை பிடிக்க வச்சுருங்க. அதை தாண்டிடுச்சு அப்படின்னா செனை பிடிக்கக்கூடிய ரேஷியோ அதிகமாக இருக்கும், பாலும் கம்மியாக ஆரம்பிச்சிடும். ஒரு கன்று போட்டு 4 மாதத்துலேயே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து எருமையில் செனை பிடிக்க வச்சுறது நல்லதுங்க. இந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கிடாரிங்க, நல்ல முகலட்சணமும் வந்து தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு இருந்து நாளைக்கு கொஞ்சம் பின்மாண்டியே போய் முன்னுக்கு வந்தாலும் நல்லா ஓரளவுக்கு தெளிவான கிடாரியாக தான் இருந்ததுங்க. இதெல்லாம் எந்த இடத்துல இறக்குறாங்க, எந்த இடத்துல கொண்டு போய் கட்டுறாங்க அப்படிங்கிறது தெரியுமா? இல்லைனா கூட இந்த கடையில் வாங்கியிருக்கலாம். திருப்பி நம்ம டீட்டெயில் பார்த்தோம், டீட்டெயில் வாங்க முடியலைங்க. இந்த காலக்கண்ணாகட்டுமுங்க. மாடுகள் நிறைய வருது. இந்த மாடெலாம் பார்த்தீங்கன்னா தெளிவான மாடுங்க. நல்ல வெள்ளை மயில மாடு, நல்ல தெளிவான மாடு இங்கே இருக்குது. எல்லாமே இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் தானுங்க. நம்ம இந்த முன்னாடியே சொன்ன மாடு வளர்ப்புக்காக ஒருத்தர் வாங்கிட்டு போகிறாங்க. நல்ல தெளிவான மாடு. அந்த மாடும் பார்த்திங்கன்னா வாரந்தோறும் பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 30 to 40 மாடுகள் வந்து இறைச்சிக்காக தான் போகுதுங்க. இது மாதிரி மாடு ஒரு 30 ரூபா, 35, 37 அந்த ரேஞ்சுக்கு வாங்கி நம்ம செனை பண்ணி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நல்லதுங்க. ரொம்ப ஒரு பொடிக்கண்ணை போய் 25 ரூபா போட்டு வாங்குறதுக்கு பெரிய மாடாகவே வாங்கிடலாம். ஒரு 10 ரூபா சேர்த்து போட்டு பெரிய மாடாக வாங்கிடலாம்னு சொல்கிற காரணம் அதுதானுங்க. இந்த எருமையெல்லாம் பார்த்து நல்லா கறக்கூடிய எருமை, நல்லா உடசலான எருமை, மடியாம்பலும் அருமையான மடியாம்பான எருமைங்க. இன்றைக்கி எருமைக்கு கிடாரி கன்று ஒரு 35லேருந்து 50 ரூபா ஓட்டால் தான் ஓரளவுக்கு நல்ல கண்ணாக வாங்க முடியும். அந்த கண்ணை வாங்கி 10 மாதம் மேய்ச்சி செனை பண்ணி விற்றீங்க அப்படின்னா ஒரு 75லேருந்து 1 ரூபாய்க்குள்ளே தான் விற்குங்க. அதனால் வந்து இது மாதிரி எருமைகள் வாங்கினா ஈஸியாக சில உங்களுக்கு வந்து செனை பிடிச்சிருங்க. நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிற காரணம் தான், முதல்ல கிடாய்களுக்கு சேர்த்துங்க. நம்மகிட்டே வந்து கிடாயும் கூட இருக்குதுங்க. எருமை கிடாயும் வந்து நம்மகிட்டே வந்து இருக்குது. ஹரியானாலேருந்து எட்டு வந்த எருமை கிடாயும் இருக்குது. எருமை கிடாய் சேர்த்தணுன்னாலும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு எருமை கிடாயோடைய ஃபோட்டோ வீடியோஸும் இதிலே அட்டாச் பண்ணுறவங்க பாருங்கள். தெளிவான எருமை கிடாய், நல்லா பிக் சைஸுங்க, நல்லா ஹெவி சைஸு. முடிஞ்சளவுக்கு ஹெவி சைஸான எருமைகள், இப்போ தெரியக்கூடிய எருமைகள் அட்லீஸ்ட் இப்போ இதில் ஃபோட்டோ வீடியோவில் தெரியக்கூடிய அளவுக்கு ஒரு பெருவட்டான எருமையில் இருந்தால் அதுக்கு வந்து சேர்த்திக்கலாமுங்க. எருமை கிடாய்க்கு சேர்த்தணுன்னாலும் இந்த சைஸில் இருக்கக்கூடிய எருமைகள் கொண்டாந்திங்கன்னா சேர்த்திங்க. இதை விட சிறுசாக இருந்தால் சேர்த்த முடியாதுங்க. ஓரளவுக்கான பெரியவட்டான எருமைகள் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து சேர்த்த முடியுங்க. எருமை கிடாய் இனச்சேர்க்கைக்கு வேணும்னாலும் அதை நீங்கள் கொண்டு வந்து தான் சேர்த்திக்கணுங்க. தேவைப்படும் நண்பர்கள் அதுக்கும் வந்து ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு குட்டை காளைங்க. இது வந்து என்ன ப்ரீடு அப்படிங்கிறது தெளிவாக தெரியலிங்க. ஆனால் வந்து குட்டைக்காளை இது வந்து விற்பனைக்காக வந்து இது எப்படி ஒரு 20-22 ரூபாய்க்கு மேலே வந்து இறைச்சிக்காக விற்பனையாக இருக்குன்னு அந்தளவுக்கு நல்லா கறி பிடித்தமாக இருந்ததுங்க. அதை வச்சு ஒரு குட்டையை அது மாதிரியான ப்ரீடாக தான் இருந்திருக்குங்க. அதுவும் பார்த்து இன்னொரு எருமைங்க. இந்த வாரம் வந்ததுலேயே நல்லா முரட்டு எருமையாக இருந்ததுங்க. நல்லா டெல்லி சைஸ் எருமைன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நல்லா பெரிய எருமை. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா கறக்க வரைக்கும் கறந்துட்டு ஆனால் பார்த்தீங்கன்னா செனை பிடிக்கல அப்படிங்கிற காரணத்தினால தான் வந்து எல்லாம் விற்பனை பண்ணிக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு செனை பண்ணி விற்பனை செஞ்சுக்கிறது நல்லது அப்படிங்கிறத நம்ம வந்து வாரந்தோறும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோங்க.
இது தவிர நீங்கள் விவசாயிட்டக்கூடிய மாடுகளாகட்டும் எருமைகளாகட்டும் நேரடியாக வந்து விற்பனை செஞ்சு கொடுத்துட்டும் இருக்கிறவங்க. அந்த நம்ம யூட்யூப் சேனல்லே வந்து இலவசமாக வந்து போஸ்ட் பண்ணி விற்பனை செஞ்சு கொடுத்துட்டும் இருக்கிறவங்க. ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய மாடுகள் கன்றுகளை ஃபோட்டோ வீடியோ அனுப்புனீங்க அப்படின்னா, தெளிவான ஃபோட்டோ வீடியோ அனுப்புனீங்க அப்படின்னா நம்ம சேனல்லே இலவசம் போஸ்ட் பண்ணி விற்பனை செஞ்சு கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.